வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஒன்றியம் செம்மிப்பாளையம் ஊராட்சி பகுதியில் எண்பத்தி எட்டு குடும்பங்கள் பட்டா கேட்டு விண்ணப்பித்தனர். திருப்பூர் மாவட்டத்திற்கு வருகை தரும் முதல்வர் ஸ்டாலின் கையால் பட்டா வழங்க முடிவு செய்யப்பட்டது. ஆனால் இதற்காக பொதுமக்கள் யாருக்கும் அழைப்பு விடுக்கப்படாத நிலையில் பொதுமக்கள் பட்டா கேட்டு பல்லடம் தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டனர்.
சிஎம்க்கு ஃபங்க்ஷன்ல இருந்தப்போ பதினஞ்சாம் தேதி எங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டு ஆமலாபுரம் ஆர்ஐ ஆஃபீஸ்ல பட்டால கையெழுத்து வாங்கினாங்க.
நீங்க அமைதியா இருந்தா சொல்றது கேட்கும், ஒவ்வொருத்தரும் சொல்ல முடியாது. அமைதியா இருங்க,
அப்ப என்னன்னா இருபத்தி மூணாம் தேதி வர வர வேண்டிய ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு பத் நாலு நாளைக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணி எல்லாருமே போய் தனிப்பட்ட முறையில் பட்டால கையெழுத்து போட்டோம். அப்போ அஞ்சு நாளைக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணி தான் நாங்கள் போய் போட்டு வந்தாங்க. நாளைக்கு வர்றாங்க சிஎம், சிஎம் இந்த ஃபங்க்ஷனுக்காக தான் வர்றாங்க, உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சிக்கு வர்றாங்க. அப்படிங்கும்போது எங்களுக்கு இப்போ வரைக்கும் பஞ்சாயத்துல இருந்து என்ன எந்த வகையான இன்ஃபர்மேஷனுமே இல்லைங்க சார். நாளைக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க, நீங்க எல்லாருமே வாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் போனப்ப என்ன சொன்னாங்கன்னா எல்லாருமே ரெடியா இருங்க, இங்கேருந்து பஸ் பிடிச்சி செமிவளைத்து பஞ்சாயத்துல பஸ் பிடிச்சி யாரோ ஒருத்தர் மேடையில போய் வாங்குற மாதிரி இருக்கும். எல்லாருமே கேளுங்க, எல்லாருமே சந்தோஷப்பட்டோம். அப்போ நம்ம கொடுத்த மனு நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இப்போ நாளைக்கு கொடுக்க போறதுக்கு இப்போ வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க சார். அது ஏன் இப்போ பெட்டிஷன் மேல பெட்டிஷன் போட்டு தான் நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க. அந்த பெட்டிஷன் இப்பதான் சார் சொன்னாங்க சார், பெட்டிஷன் போட்டு தான் நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சொன்னீங்க.
அமைதியா இருங்க. தாசில்தார் தான் தெரியும்.
பெட்டிஷன் போட்டு எங்க எங்க
இருங்க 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 இருங்க. தாசில்தார் சார் தான் என்னங்கிறது தெரியும்.
தப்பான கருத்தை சொல்லாதீங்க.
மற்ற மற்றவங்க எங்க எங்க டிபார்ட்மெண்ட் கூட தெரியாது, இவங்களுக்கு மட்டும் தெரியும்.
சார் இப்ப எங்களுக்கு சார் இப்ப எங்களுக்கு சொன்னதான் நான் சொல்றேன்.
நாங்கள் சொல்லுவார், கேட்டுக்குங்க.
செமிவளைத்த பஞ்சாயத்துல இருந்து பெட்டிஷன் மேல பெட்டிஷன் போய் தான் இதை நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இப்ப சொன்னாங்க. கேளுங்க, இப்ப சொன்ன ஏன்னா நான்
அவரை பேச விடுங்க, கேளுங்களேன் என்ன சொல்றாங்க கேளுங்க.
சொல்லிருக்காங்க சார். அது ஓகே சார். இப்ப நான் கேட்கிற என்ன ரீசன்னா, எங்களுக்கு நாளைக்கு கொடுக்குற எங்க ஏன்னா மொத்தம் எழுநூறு பேருக்கு கொடுக்கறதுல எண்பது பேருக்கு மட்டும் நிறுத்தி வச்சு மத்த எழுநூறு பேருக்கும் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பஞ்சாயத்துக்குமே கொடுக்குறாங்க. அப்ப இருபத்தஞ்சு பஞ்சாயத்துல இருபத்தி மூணு இச்சிப்பட்டி பாத்தீங்கன்னா லீகலா நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்ப எங்க பஞ்சாயத்து கொடுக்கணும் தானே சார்? எங்க பஞ்சாயத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு நிறுத்தி வச்சிருக்காங்க எங்களுக்கு அது தெரியும். ஏன் நாளைக்கு எங்களுக்கு கொடுக்கல?
எங்களுக்கு தெரியலிங்க. உங்களுக்கு
இல்ல நாளைக்கு எங்களுக்கு கொடுக்கல, யாருக்குமே கொடுக்க வேண்டாம், நிறுத்தி வைக்க சொல்லுங்க. பட்டாவை அப்படியே நிறுத்தி வைக்க சொல்லுங்க அந்த ஃபங்க்ஷனையே எங்களுக்கும் சேர்த்து கொடுக்கணும்.
எதுக்காக எங்களுக்கு செம்மி பஞ்சாயத்து மட்டும் நிற்குதுன்னு தெரியலிங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க சார்.
பொதுமக்கள் கூறுகையில், திருப்பூர் மாவட்டம் முழுதும் எட்நூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு பட்டா வழங்க அதிகாரிகள் ஏற்பாடு செய்தனர். செம்மிப்பாளையம் ஊராட்சியிலும் எண்பத்தி எட்டு பேருக்கு பட்டா வழங்க முடிவு செய்யப்பட்டு கடந்த முறை முதல்வர் வருகை தருவதாக அறிவிக்கப்பட்ட போதே செம்மிப்பாளையமும் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருந்தது. முதல்வர் ஸ்டாலின் நாளை உடுமலை வருகை தர உள்ள நிலையில் பட்டியலில் செம்மிப்பாளையம் சேர்க்கப்படவில்லை. எங்களுக்கு பட்டா தரவில்லை எனில் யாருக்கும் தரக்கூடாது. எங்களுக்கும் சிஎம் கையால் நாளை பட்டா வழங்க வேண்டும். அதுவரை நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என கூறி பல்லடம் தாசில்தார் ஆபீஸை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர்.
பிரச்சனையை பெருசு பண்ணிவிடாதீங்க. மேல வரைக்கும் போச்சுன்னா அப்புறம் எதுக்கு என்னன்னு எல்லாத்தையும் விசாரிக்க சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அமைதியா போங்க, எல்லாத்தையும் முடிச்சிடலாம். நமக்குள்ள இருக்கிற பிரச்சனையை நமக்குள்ள முடிச்சுக்கலாம். நமக்குள்ள இருக்கிற பிரச்சனை நமக்குள்ள முடிக்கணும், சரியா? தயவு செஞ்சு அமைதியா போங்க, அப்புறம் முடிச்சிடலாம்.
தாசில்தார் சபரி கூறுகையில், பயனாளிகளுக்கு பட்டா இல்லை என்று யாரும் கூறவில்லை. அனைவருக்கும் நிச்சயமாக பட்டா வழங்கப்படும். இடப்பற்றாக்குறை மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடு உள்ளிட்டவை காரணமாக சில பகுதிகளுக்கு நாளை நடக்கும் நிகழ்ச்சியில் பட்டா வழங்க முடியாத சூழல் ஏற்பட்டது. அதில் செம்மிப்பாளையமும் ஒன்று. முதல்வர் நிகழ்ச்சி ஏற்கனவே திட்டமிட்ட ஒன்று. திட்டமிட்டு நடக்கும் இந்நிகழ்வில் திடீரென மாற்றங்களை ஏற்படுத்த முடியாது. வேண்டுமெனில் உங்களில் இரண்டு பேர் மட்டும் வாருங்கள், அவர்களுக்கு மட்டும் பட்டா வழங்க ஏற்பாடு செய்கிறேன், மற்றவர்களுக்கு பின்னர் வழங்கப்படும் என்றார்.
எல்லாம் நீ கையெழுத்து போட்டீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே பட்டா இருக்குது.
சரி.
திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒம்பது தாலுக்காவுக்கும் சேர்ந்து அங்கே ஃபங்க்ஷன் நடத்தலை. அங்கே எவ்வளோ பேர் உட்கார வைக்கணும், மடத்துக்குளத்துக்கு ஃபஸ்ட்டு, உடுமலைக்கு செகண்டு, அந்த மாதிரி பிரிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் உட்கார்றதுக்கு அங்கே போட்டிருக்கிறாங்க. அதனுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி ஆட்களை எவ்வளோ பக்கத்தில் இருக்காங்க எல்லாத்தையும் போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்ததில் நமக்கு ஒரு ரெண்டு இடத்துல நிப்பாட்டிட்டாங்க. ரெண்டு உங்கள் ரெண்டு மட்டும் இல்லை, இன்னொன்று சேர்ந்து நிப்பாட்டிருக்கிறாங்க. உச்சிப்பட்டி இது மட்டும் இல்லை, இன்னொன்று இருக்குது. எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியாது, சரிங்களா?
இல்லைங்க, தெரியாது.
எனக்கே தெரியாது.
நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி காங்கயம் அமைச்சர் தொகுதி, அங்கேயே மொத்தம் நூறு பேர் தான் போகிறாங்க. அங்கே மூவாயிரம் பயனாளி, நூறே பேர் தான் அங்கே போகிறாங்க. மீதியெல்லாம் பட்டா இல்லைன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. இருங்க, நான் பேசி முடிச்சிடுறேன், இருங்க. அந்த மாதிரி அதே மாதிரி திருப்பூர் சவுத்து
ரீசன் தான் சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல, கேட்டா தான் பேசினா
பேசினா நாளைக்கு காலைல வரைக்கும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருக்கணும்.
சரி, நீங்க சொல்லுங்க சார்.
ரீசன் சொல்றாருல, அதே தான்
என்ன பண்ணலாம்?
நீங்க சொல்லுங்க சார்.
எங்களுக்கு தலைக்கு மேலே வேலை இருக்குது. நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்கன்னு சொல்லித்தான் மதித்து பேச வந்திருக்கிறோம். நீங்கள் வளர்த்தணும்னு நினச்சிங்கன்னா வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
இல்லைங்க சார், அந்த மாதிரி இல்லைங்க. எங்களுக்கு வேணும், அவ்வளோதான். அதுக்காக தான் வந்துருக்கோம்.
ரீசன் சொல்லிடுங்க சார்.
திருப்பூர் தெற்கு அவினாசி பாளையத்திலிருந்து மட்டும்தான் கூப்பிட்டுருக்காங்க. மீதியெல்லாம் அப்படியே நிப்பாட்டி வச்சு.
தாசில்தார் பேச்சை ஏற்க மறுத்த பொதுமக்கள், உங்களைத்தான் சிஎம் ஆக நினைக்கிறோம், நீங்கள் நினைத்தால் எங்களுக்கு பட்டா வழங்க முடியும், கலெக்டரிடம் பேசி பட்டா வழங்க நடவடிக்கை எடுங்கள் என்று கூறி தாலுகா அலுவலக வளாகத்திலேயே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசாரும் குவிக்கப்பட்ட நிலையில் பல்லடம் தாலுகா அலுவலகத்தில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயில் சக்தி ஸ்தலங்களில் முதன்மையானது. கோயிலில் பக்தர்கள் அலகு குத்தி தீச்சட்டி எடுத்து முடி காணிக்கை கொடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துவர். அறநிலைத்துறை சார்பில் முடி காணிக்கை மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. குறைந்த கட்டணத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட முடி திருத்த ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். ஆனால் கோயிலுக்கு வரும் வழியிலேயே பல இடங்களில் தனிநபர்கள் பக்தர்களை மடக்கி முடி திருத்தம் செய்வது வழக்கமாகி உள்ளது. இதனால் கோயில் ஊழியர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முறையான நிரந்தர தீர்வு வேண்டி ஊழியர்கள் இன்று தர்ணா போராட்டம் செய்தனர். குறிப்பாக இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது.
மொட்டை அடிக்க வந்த பக்தர்கள் முடி திருத்த ஊழியர்கள் இல்லாததால் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். கோயில் நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என முடி திருத்த ஊழியர்கள் அறிவித்துள்ளனர். விரைவில் சமரச பேச்சுவார்த்தை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில இருந்து நாங்களாம் வேலை செஞ்சுட்டு இருக்கோங்க. இன்னும் முன்னோர்கள்லாம் வந்து பரம்பரையா இருந்தவங்களும் இருக்காங்க. எங்களுடைய வாழ்வாதாரம் எங்களுக்கு மொட்டை எடுக்கிறது மட்டும்தான் எங்களுக்கு எங்களுடைய தொழில். இது வந்து கொரோனா காலத்துல அவிழ்த்து விடப்பட்ட மொட்டை எடுக்கிறது, வெளியில வந்து அராஜகம் பண்ணி மொட்டை எடுக்கிறாங்க. இதை வந்து பல முறை நாங்க எங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து தெரியப்படுத்திருக்கோம். காவல்துறைக்கும் அரசு அரசுக்கும் ஆஹ் கோயில் நிர்வாகத்துக்கும் தெரியப்படுத்திருக்கோம். இது நாள் வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. கோவில் மூலியமா நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுப்பாங்க. அது இங்க உள்ளதை மட்டும் பார்ப்பாங்க, பார்த்துட்டு அப்படியே விட்டுருவாங்க. அவங்களால முடியல. ஏன்னா இது வந்து ஒவ்வொருத்தரும் அராஜகத்தினுடைய வழியில அவங்க வந்து மொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எங்களால தடுக்க முடியல. ஆகையால நான் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது. இவ்வளவு பேரை நாங்க ஒட்டு மொத்தமா நாங்க இருந்தும் இன்னைக்கு வந்து எதுவுமே செய்ய முடியல. இன்னைக்கு நூத்தி அறுபது பேர் உட்கார்ந்துருக்கோம். மேலும் மேலும் வந்து எங்களுக்கு வந்து தொந்தரவு தான் கொடுக்குறாங்களே வந்து எங்களுக்கு எந்த ஜாதகமும் யாரும் பண்ணல.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக குற்றம் சுமத்தி கடந்த ஐம்பத்தைந்து நாட்களில் அறுபத்தி ஒரு தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். மேலும் அவர்கள் சென்ற விசைப்படகையும் பறிமுதல் செய்தனர். இலங்கை அரசை கண்டித்து ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி தங்கச்சி மடத்தில் ராமேஸ்வரம் மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளனர். ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தன்று உண்ணாவிரத போராட்டம் மற்றும் ஆகஸ்ட் பத்தொன்பது ரயில் மறியல் போராட்டம் நடக்கிறது. ராமேஸ்வரம் மீனவர்களை விடுவிக்கும் வரை நாளை முதல் விசைப்படகு மீனவர்கள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக மீனவர்கள் ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின் எச்சரிக்கை விடுத்தனர். நேற்று இலங்கை கடற்படையினர் கைது செய்த ஏழு தமிழக மீனவர்களின் குடும்பத்தினர் இன்று கலெக்டர் சிம்ரன்ஜீத் சிங்கை சந்தித்து கண்ணீர் மல்க மனு கொடுத்தனர். மீனவர்களை விடுதலை செய்ய உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.